Welcome Bangalore to Salem. இன்றைக்கி சண்டே நான்வெஜ் விழா பார்க்கலாம் வாங்க. காலையிலே முட்டை குழம்பு, சிக்கன் குழம்பு இட்லிக்காக செஞ்சுட்டேன். பிறகு மத்தியானத்துக்கு சிக்கன் ஃப்ரை, அதாவது சிக்கன் குழம்பு யூஸ் பண்ணி இதை வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பாருங்கள், எப்படி நல்லா இருக்குது, டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. அப்புறம் மத்தியானம் சாதம் ரெடி பண்ணிட்டேன். சங்கரா மீன் வாங்கி குழம்பு வச்சாச்சு. இப்போ வாங்க கிச்சனுக்கு. காலையில் டிஃபனுக்காக நான் பாருங்கள் குழம்பு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு அது வந்து மிக்சி ஜாரில் போட்டாச்சு. பட்டை, லவங்கம், சோம்புங்க அதெல்லாமே போட்டாச்சு. சில பேர் சோம்பு யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ வெங்காயத்தையும் அரைச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க, சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு அதையும் தனியாக அரைச்சிக்கிட்டேன். இப்போ கடாய் வச்சுட்டு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வெங்காயம் அரைச்சி விழுது அதையும் சேர்த்தி நல்லா வதக்கணுங்க. ஆஸ் யூஸ்வல் நான் எப்போவுமே செய்கிற இந்த குழம்பு தாங்க. நான் வந்து ஃபுல்லாக எதுக்கு காட்டுறேன்னா, புதுசாக யாராவது பார்க்குற மாதிரி இருந்தால் இது வந்து அவங்களுக்கு யூஸ் ஆகும். நான் இது வந்து பல தடவை நான் காட்டியாச்சு. இருந்தாலும் நான் இதுக்காக தான், புதுசாக வரவங்களுக்கு இது யூஸ் ஆகுன்றதுக்காக தான் காட்டுறேன். இப்போ சிக்கன் அதில் போட்டு நல்லா உப்பும் போட்டாச்சு. நல்லா பெரட்டி எடுக்கணும். மஞ்சளும் போட்டாச்சு. நம்ம அந்த மசாலோட கொஞ்ச நேரம் ஒரு 8 மினிட்ஸாவது வச்சுருக்கணுங்க. அந்த நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இட்லிக்கு தயார் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா அந்த மசாலோட எல்லாம் கலந்தாச்சு. இப்போது மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்திட்டு தண்ணி ஊற்றி வேக வைக்கணுங்க. அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு. இது வந்து நிறைய பேர் இந்த குழம்ப லைக் பண்ணுறாங்க. சேலத்து குழம்புன்னு, அதாவது பெங்களூரில் இருக்கிறவங்கள இந்த மெத்தடு வந்து சாப்பிட்டுட்டு, நான் செஞ்ச மெத்தடில் இந்த குழம்பு சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சி போயிடுச்சு. அதனால தான் இந்த மாதிரி மெத்தட் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு.
ஒவ்வொரு விதம் நம்ம செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்குது. நம்ம வறுத்து அரைக்கிறது அது ஒரு டேஸ்ட் கொடுக்குது. வெவ்வேறு விதமும் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து முட்டை குழம்புக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். அதே கொஞ்சம் விழுது இருந்தது, அதாவது வெங்காயம் விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து மிளகாத்தூள் மல்லித்தூளும் போட்டாச்சு, தேங்காவும் போட்டாச்சுங்க. இப்போ முட்டை ஒரு 6 முட்டை போட்டு முட்டை குழம்பு ரெடி பண்ணி, இது ஒரு சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் தாங்க இதுவும் இருக்குது. அதாவது சிக்கன் குழம்புக்கு நான் என்னென்ன போட்டேனோ அதே தாங்க இதுக்கும் போட்டிருக்கேன். மற்றபடி இது சிக்கன் குழம்பு, இது முட்டை குழம்பு, அவ்வளோதான். இப்போ நான் கொஞ்சோண்டு அந்த சிக்கன் கிரேவியை மட்டும் எடுத்துக்கிறேன். அது எதுக்குன்னு நான் ஏற்கனவே ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இது வந்து சிக்கன் 65க்கு பதிலாக நான் வந்து அந்த சிக்கனை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அதை எடுத்து ஊற்றிட்டு இப்போ நான் கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணுறேன். அதாவது நிறைய தேங்காய் ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக ஆட் பண்ணால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சம் ஜார் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு அது கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டால் போதுங்க. பாருங்க, கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டாச்சு. இப்போ இதுக்கும் கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டால் போதும். அதே சிக்கன் கிரேவி தாங்க. அதுக்கு இதில் சிக்கன் இருக்குது, இதில் முட்டை தான் இருக்குது, அவ்வளோதாங்க. இதுக்கு நான் முட்டை உடச்சி இதில் போட்டுற வேண்டியது தாங்க. ஒரு 6 முட்டை போட்டாச்சுங்க. அப்புறம் இது வந்து ஒரு 5 நிமிஷம் கொதி இருந்தால் போதுங்க. டிஃபன் ரெடி ஆயிடுச்சு. இப்போது லஞ்சுக்கு இப்போது நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க மீன் குழம்பு. அதுக்கு தேவையானது வெந்தயம், சீரகம், மல்லி. பாருங்கள், மல்லி எடுத்து இது இங்கே வதக்கிட்டுருக்கேன், வணக்கிட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் வெந்தயம் அதில் சேர்த்தியாச்சு. இப்போ நான் எண்ணெய் ஊற்றலைங்க, வறட்சியாக தான் நான் இதை ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் சீரகம், இப்போ கடைசியாக கொஞ்சம் சீரகம் போடணும். முதல்ல போட்டால் இதாகிடும், ரொம்ப கருகிடும். அதனால் இப்போ போட்டாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்குங்க. ஏன்னா கருவேப்பிலை போட போகிறேன், அதனால் அந்த கருவேப்பிலைக்கு எண்ணெய் சேர்த்தி வதக்கினா தாங்க டேஸ்ட்டாக இருக்கும். போதுங்க, ரொம்ப எல்லாம் சூடு பண்ணாவே போதும். இப்போ அதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணி, அதாவது மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும், அவ்வளோதான். இப்போ அதே கடாய் வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றி பூண்டு, வெங்காயம் இதை மட்டும் வணக்கினா போதுங்க. வணக்கிட்டு பிறகு நம்ம இதில் தக்காளி பழம் நான் சேர்த்தலைங்க, வெறும் புளி மட்டுமே சேர்த்துறேன். இது வந்து கிராமத்து குழம்பு, இப்படி தான் செய்வாங்க. தேங்காயெல்லாம் போட்டு வதக்கி வெங்காயம், பூண்டு, தேங்காய், இப்போ நான் ஏற்கனவே இது வறுத்து வச்ச பொடி இதெல்லாமே தான் அவங்க மெத்தடு தாங்க இது. இப்படி தான் செய்வாங்க. ஆனால் தக்காளி பழம் மட்டும் போட மாட்டாங்க. நானும் அதே மாதிரி செஞ்சிட்ருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி பழம் போடாமல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ புளி ஊறிட்டுருக்கு. இப்போது பாருங்கள், அரைச்சி வச்சுட்டேன் அந்த பவுட்ரு. இப்போ வந்து பூண்டு, இஞ்சி, தேங்காய் அதையும் நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சி பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் போட்டு அந்த பவுட்ரு நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த பவுட்ரு இதிலே கலந்துடலாம். இதில் கலந்துட்டு இதுக்கு தேவையானதுன்னா மிளகாத்தூள் நான் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அப்புறம் கொஞ்சம் புளி கரைச்சாச்சு. இது சாம்பார் தூளும் நான் போட்டேங்க, அது ஸ்கிப் ஆகிடுச்சு போல் இருக்குது. சாம்பார் தூளும் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ ஏற்கனவே நம்ம மல்லி அரைச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால் நம்ம மல்லி வந்து போட தேவையில்லை. சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டாச்சு, அது போடணுங்க. ஆனால் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன், இது எப்படியோ ஸ்கிப் ஆகிடுச்சு. இப்போ புளி கரைச்சி அதில் ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விட்டுறணும். நல்லா கலந்தாதாங்க நல்லா நம்ம கைப்பட கலந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இது வந்து அரைச்சி கலந்து விட்ட குழம்புங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும் மீன் குழம்பு. பாருங்கள், இப்போ தான் சாம்பார் தூள் போட்டிருக்கேன். நான் ஸ்கிப் ஆகிடுச்சின்னு சொன்னது இப்போ தான் போடுறேன். மல்லித்தூள், அதாவது மஞ்சத்தூள் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சம் ஆயில், நமக்கு மீன் குழம்புக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு, பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று சின்னதாக கட் பண்ணி இது பண்ணியாச்சு. இது வடகம் கொஞ்சம் போட்டாச்சுங்க. வடகம் போட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வடகம் போட்டு தாளிப்பாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. ஆனால் கொத்தமல்லி தழை போட மாட்டாங்க, ஆனால் கருவேப்பிலை மட்டும் போடுவாங்க. இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. அதை எடுத்து ஊற்றியாச்சுங்க. அந்த குழம்பு நல்லா கலக்கி விடணும், அவ்வளோதான். பிறகு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விடணும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல், ஓரளவு ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம்ஸில் நம்ம அதை கொதிக்க வச்சு இந்த மீன் எடுத்து அதில் சேர்த்திடணும். ஒரு 5 நிமிஷம் மீன் வெந்தால் போதுங்க. அப்புறம் சிம்மில் ஒரு நிமிஷம் மட்டும் விட்டுட்டு எடுத்து இறக்கி வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு மீன் குழம்பு.
இப்போது கடைசியாக நான் வந்து இதில் கொத்தமல்லி தழை தூவிட்டேன். ஆனால் அவங்க வந்து தூவவே மாட்டாங்க, கிராமத்தில் கொத்தமல்லி தழையே யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் சிக்கன் 65 வந்து வேறு மெத்தடில் பண்ண போகிறேன். கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கிட்டேன், மிளகாத்தூள், இது மட்டன் மசாலா, இது சிக்கன் மசாலா கிடையாது. இப்போ இது வந்து உப்பு. இப்போ கொஞ்சம் பாருங்கள், இந்த கிரேவி சிக்கன் கிரேவி அதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். நான் மட்டன் மசாலாவும் சிக்கனுக்கும் போடுறோம், அதே தானே போடுறோம். அதனால் பேர் தான் வேறு, உள்ள ஒரே இன்க்ரீடியன்ஸ் தான். இப்போ வந்து அதில் தண்ணி கொஞ்சம் கலந்துட்டு நம்ம டைல்யூட் பண்ணிக்கணும். டைல்யூட் பண்ணிவிட்டு சிக்கன் எடுத்து இதில் சேர்த்திடலாம். சிக்கன் போட்டு நம்ம நல்லா பெரட்டி விட்டுறணுங்க. செம்மையாக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி என்னடா இது குழம்பு போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறாங்களே அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. நம்ம வந்து ஒரு டேஸ்ட்டு நம்ம சர்ச் பண்ணுறோம், அவ்வளோதான். எப்படி இருக்குது என்னான்னு சொல்லி. ஆனால் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து இதில் அந்த குழம்புல இஞ்சி பூண்டு எல்லாமே கலந்துருக்கு இல்லைங்களா, அது நம்ம இதில் மிக்ஸ் பண்ணி செம்மையாக இருந்ததுங்க. இப்போது சிக்கன் ஃப்ரையும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு நான் கலந்துட்டேன். ஆனியன் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதுவும் இதில் சேர்த்தியாச்சு. அவ்வளோதாங்க, செம்மையான ஒரு சிக்கன் ஃப்ரை. புளி போடாத வடகம் போட்ட ஒரு மீன் குழம்பு சாப்பாடு, அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.